அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை பூ பூத்துருக்கு. இனி இதுக்கு மேலே தான் இது வந்து பிஞ்சாகி காயாகி பழமாகும். இந்த கறிவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புக்கு தேவையான இரும்பு சத்துக்கள் எல்லாமே கொடுக்கும். அதாவது உலகத்திலேயே இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மூலிகை இந்த கறிவேப்பிலை மட்டும்தான். இந்த கறிவேப்பிலை பழத்தில் நீங்கள் அயன் டானிக்குன்னு வாங்கி குடிக்கிற ஒரு பாட்டில் டானிக்கு நீங்கள் வாங்கி குடித்தாலும் இதிலிருந்து ஒரு பழத்தை சாப்பிட்டா அந்த ஒரு பாட்டில் டானிக் சாப்பிட்டதுக்கும் இந்த ஒரு பழத்தை சாப்பிட்டதுக்கும் சரிசமமாக இருக்கும். அந்த அளவுக்கு அயன் டானிக் வந்து வேலை செஞ்சாலும் கூட அவ்வளவு இரும்பு சத்தையும் ஒரு பழத்துக்குள்ளே வச்சுட்டு இருக்குது. ஆனால் இந்த பழத்தை வந்து யாரும் சாப்பிட்றதில்ல. இந்த பழத்தை வந்து எல்லோரும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்துட்டு இந்த பழங்களை வந்து சாப்பிட ஆரம்பிங்க. இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி நண்பர்களே.